வணக்கம் நண்பர்களே. தைரியத்தை ஒரு காயின் வச்சுக்கிட்டோம்னா மறுபக்கம் என்ன இருக்கும்? மறுபக்கம் வாழ்க்கை இருக்கும், பயம் இருக்காது. பயத்தோட மறுபக்கம் அழிவுதான், மரணம் தான். அது வந்து இல்லாத ஒண்ணு. அதை பிடிச்சோம்னா நமக்கு அதுதான் கிடைக்கும். நன்மையோட மறுபக்கம் நன்மை தான் இருக்கும். தைரியத்தோட மறுபக்கம் வந்து பணிவு இருக்கும், வாழ்க்கை இருக்கும். பொறுமை என்பதனோட மறுபக்கம் வந்து சமாதானமும் அன்பு இருக்கும். தைரியத்தோட மறுபக்கம் வாழ்க்கை இருக்கும், பணிவு இருக்கும். அது பொறுமையற்ற கவலை, பொறுமை இல்லாத கவலைன்னு சொல்ல முடியாது. கவலைங்கிறது கேடுதான். அந்த கவலையின் பக்கம் நம்ம போனோம்னா அதோட மறுபக்கம் வந்து மிகப்பெரிய நோய்களும் அழிவும் தான் இருக்கு. நம்மளை சுத்தி நிகழ்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆழமா சிந்திச்சா தான் வாழ்வு வாழ்க்கைங்கிறது இருக்கும். இப்ப வெறுப்போட மறுபக்கம் என்ன ஆகுது? மிகப்பெரிய போர், மிகப்பெரிய அழிவுகளை தான் நம்ம சந்திக்கிறோம். ஆனா அது சின்ன விஷயங்கள்லயே நம்ம வெறுப்பை வளர்த்து, சின்ன சின்ன விஷயங்களுக்கு வெறுப்பை நம்ம வளர்க்கிறோம். நம்ம வளர்க்கறதுக்கு காரணம் என்னன்னா அப்படி பழகி இருக்கு. சின்ன வயசுல இருந்து நம்மளை பழக்கி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய எல்லா கேடுகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் காரணம் சில பதிவுகள் நம்ம தவறா விழிப்புணர்வு இல்லாம நம்ம மேற்கொள்வதுதான். நம்ம அதுல கொஞ்சம் கவனமா இருந்தோம்னா நிச்சயமா அதுல இருந்து விடுபட முடியும். மிக மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை நம்ம பெற முடியும்.